நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது ARR CLICKZ Rasool PV. நாம் விவேகானந்தரும் ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை இங்கு கதையாக நாம் பார்க்கலாம். ஒரு நாள் விவேகானந்தர் தட்சிணேஸ்வரத்திற்கு வந்தபோது அவரை கண்டதாகவே காட்டிக்கொள்ளவில்லை பரமஹம்சர். விவேகானந்தர் குருநாதரை வணங்கினார். அப்போதும் அலட்சியமாகவே இருந்தார் குரு. அவருடைய பக்கத்தில் சீடர் அமர்ந்தார். அப்படி ஒருவர் அருகில் உட்கார்ந்திருப்பதையே குரு மகராஜ் கவனித்ததாகவே தெரியவில்லை. அவர் ஏதோ தீர்க்கமாய் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்றெண்ணிய விவேகானந்தர் அறைக்கு வெளியே வந்தார். வெளியே ஹாஸ்ராவுடன் பேசிக்கொண்டே அமர்ந்திருந்தார். அப்போது உள்ளே பரமஹம்சர் மற்றவர்களுடன் உரையாடி கொண்டிருப்பது கேட்டது. உடனே விவேகானந்தர் ஆர்வத்துடன் அவரது முன்னே சென்றார். என்ன ஆச்சரியம்! இம்முறை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அலட்சியம் செய்தது மட்டுமல்ல, விவேகானந்தருக்கு எதிர்ப்புறமாக சுவரை நோக்கி முகத்தை திருப்பி கொண்டு விட்டார். விவேகானந்தர் ஏமாற்றத்துடன் அங்கிருந்து புறப்பட்டார். அப்போதும் பரமஹம்சரின் போக்கில் மாறுதலே இல்லை. இரண்டாம் மூன்றாம் முறையாக தட்சிணேஸ்வரத்துக்கு வந்தார் விவேகானந்தர். நான்காம் முறையும் வந்தார். அவர் வராத இடைக்காலத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ணரும் விவேகானந்தரின் சௌக்கியத்தை பற்றி கேட்டறிந்துதான் வந்தார். எனினும் அவர் வந்தபோது ஏனோ கல்லாக சமைந்திருந்தார் குருதேவர். இப்படியே ஒரு மாதம் ஆகிவிட்டது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அப்படியே தான் இருந்தார். விவேகானந்தரும் முன் போலவே வந்து கொண்டிருந்தார். குருநாதர் தம்மை புறக்கணிப்பது பற்றி அவர் யாரிடமும் குறை கூட கூறவில்லை. அதற்கு மேலும் பரமஹம்சரால் எப்படி பொறுக்க முடியும்? விவேகா, உன்னோடு நான் ஒரு வார்த்தை கூட பேசாமல் இருக்கிறேன், அப்படியும் நீ வந்து கொண்டிருக்கிறாயே, இது எப்படி என்று சிஷ்யனை கேட்டே விட்டார் ஆசான். நீங்கள் பேசி நான் கேட்க வேண்டும் என்பதற்காக நான் இங்கே வருவதாகவே எண்ணிருக்கிறீர்கள். நான் அதற்காக வரவில்லை. எனக்கு உங்களிடம் அன்பு இருக்கிறது. அந்த அன்பினால் உங்களை காண விரும்புகிறேன். அதற்காகவே நான் தட்சிணேஸ்வரத்திற்கு வருகிறேன் என்றார் விவேகானந்தர். அன்பு தனக்கு பிரதியாக எதையும் எதிர்பாராதது என்பது உண்மைதான். விவேகானந்தரின் அன்பு அதற்கு பிரதியாக குருதேவரின் அன்பை கூட எதிர்பார்க்கவில்லை. எதையும் எதிர்பாராது எவரிடம் அன்பு செலுத்துவதே நாம் கடமையாக கொள்ள வேண்டும் என்று முழங்கியவர் சுவாமி விவேகானந்தர். கோவிலுக்கு செல்கிறோம். அங்கு கடவுள் நம்மோடு பேசுவார் என்பதற்கோ நாம் அவரோடு பேசுவோம் என்பதற்கோ மட்டும் செல்வதில்லை. பேசுதலை தாண்டிய ஒரு அன்பு அங்கே உண்டு. அதை உணர்வோம். அதன் பாட்டுக்கு சமர்த்தாக இருந்த ரேஷன் கார்டை புதுப்பிக்க வேண்டும் என்று கார்ப்பரேஷன் அதிகாரி வந்து சொல்லிவிட்டு போனார்.
ரேஷன் கார்டு ஒரு முக்கிய ஆவணம். பாஸ்போர்ட்டுக்கு அடுத்தபடியாக உங்கள் இருப்பை நிரூபிக்கக்கூடியது. சாய்பாபா கோயில் அருகே ஜனசந்தடியின் மத்தியில் மாடியில் இருந்தது அலுவலகம். எனக்கு அத்தனை மாடி ஏற முடியாது என்று நாகராஜை அனுப்பி வைத்தேன். சற்று நேரத்தில் அவன் ஒரு அலுவலருடன் திரும்பி வந்தான். பழைய கார்டை ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த பாரத்தை நிரப்புங்க, ஒரு போட்டோ ஒட்டி கொடுங்க என்றார். நான் நண்பா நன்றி என்றேன். 10 ரூபாய் கொடுங்க. எதுக்குப்பா? பார்த்ததுக்கு இதை கொடுத்து டோக்கன் வாங்குறதுக்கு தனியா சார்ஜ் பண்ணுவேன் என்றார். ஏன்பா இந்த ஃபாரம் ஃப்ரீ இல்லையா என்று சொல்லிவிட்டு 10 ரூபாய் கொடுத்தேன். அவர் என்னை ஏற இறங்க பார்த்து, கார்ல வந்திருக்க 10 ரூபாய் கொடுக்க மாட்டியா? ஏன்பா டிரைவர், இது 10 ரூபாய் தானே, பார்த்துக்க என்று சொல்லிவிட்டு முகத்தை சுருக்கி கொண்டு சென்றார். லஞ்சம் வாங்குவது மட்டுமின்றி திட்டிவிட்டு வாங்கும் சிப்பந்தி. அவர் கார்பரேஷன் அலுவலரா என்பதே எனக்கு சந்தேகமாக இருந்தது. ஒரு சிறிய அரசாங்க அலுவலகத்தில் உள்ள சம்பாத்திய சாத்தியங்களை யோசியுங்கள். இலவசமாக கொடுக்க வேண்டிய விண்ணப்பங்களை ஒரு ஆள் கவர்ந்து கொண்டு ஒவ்வொன்றுக்கும் 10 ரூபாய் என்று ஒரு நாளைக்கு 100 பாரமாவது விநியோகிப்பார். இதில் நிச்சயம் சிப்பந்திகளுக்கு பங்கு இருக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் சம்பளம் கூட தேவையில்லை. இந்த சதியை எதிர்த்து படிவம் இலவசம்தான், பணம் கொடுக்க மாட்டேன் என்று பிடிவாதம் செய்யலாம். என்ன ஆகும்? உங்களுக்கு பாரம் தானே வேணும், நேராக கார்பரேஷன் ஆபீஸுக்கு போங்க. அங்கே ரிப்பன் பில்டிங் பக்கத்தில் காலையில் 10 மணியிலிருந்து 10:15 வரைக்கும் தருவாங்க. போய் வாங்கிக்கங்க இலவசமா. அதுக்கு போக வர ஆட்டோ சார்ஜ் மட்டும் 50 ரூபா ஆகுமேப்பா. பஸ்ல போங்க, 23Gல போயிடுங்க. அவன் சொல்லும் பஸ் திருவான்மியூரிலும் இறக்கிவிட்டாலும் ஆச்சரியமில்லை. நான் சொல்ல வருவது இதுதான். நேர்வழிகள் அத்தனையும் கடுமையாக்கி வைத்திருக்கிறார்கள். லஞ்சத்தை எதிர்ப்பதற்கு அசாத்திய பொறுமை வேண்டும். மண்டபத்தில் மணப்பெண் அரைச்சுவரின் நில ஒளியில் நிழல் பயணம் நடத்தி கொண்டிருந்தது அவள் பிம்பம். இரவை சூழ்ந்த இறுதி சத்தங்களையும் கடை அடுப்புகள் வாரி சுருட்டி கொண்டன. புரண்டு புரண்டு படுத்து தூக்கம் துளியும் வரவில்லை மணப்பெண் அமுதாவிற்கு. அருகில் படுத்திருக்கும் அம்மாவின் முகத்தை பார்த்தாள். இல்லை, அவளுக்காவது நாம் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மண்டபத்து தோரணங்களை பார்த்தவாறே நெற்றியின் மீது தன் வலக்கையை போட்டு பழைய ஞாபக பாதையில் பயணிக்கத் தொடங்கினாள். சென்ற முறையும் இதே திருமண மண்டபம், கை நிறைய மருதாணி, தோழிகளின் கேலி புன்னகைகள், அடிக்கடி சினுங்கிய கைபேசியில் வெட்கம் உண்டாக்கி கொண்டே இருந்தார் மாப்பிள்ளை. கற்பனை குதிரைகள் கட்டுப்பாடின்றி ஓடிக்கொண்டிருந்தது. தான் வாழப்போகும் வாழ்க்கையை தானே தனக்கு பிடித்தவரெல்லாம் எண்ணி முகம் சிவந்து இருந்தாள். மெல்ல கண்ணை எறிந்து திடுக்கிட்டு முழித்தவள் ஏமாற்றம் அவளை பேயறை அறைந்து பேதலிக்க செய்திருந்தது.
கணவன் மட்டுமே கை நீட்டி அடித்து பேசும் வழக்கம் கொண்டிருந்தான். இந்த முறை மாமனார், நீ வேலைக்கு போவாய் என்றுதான் உன்னை என் மகனுக்கு கட்டி வைத்தேன். குழந்தை பெறும் தகுதி உனக்கில்லை. தற்பொழுது முதலில் அவன் பெற்ற கடனை அடைத்துவிட்டு பிறகு குழந்தைக்கு ஆசைப்படு என்றபடி அடித்தான். உடலில் ஒட்டி கொண்டிருந்த கடைசி துளி கர்வமும் சிதறியது. மனம் உடைந்து அம்மா வீட்டிற்கு வந்தவள் 4.5 ஆண்டுகள் கடந்தும் அழைத்து போக வரவில்லை. வீடு தேடி வந்தது விவாகரத்து நோட்டீஸ் மட்டுமே. எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த வாழ்வை தக்க வைத்துக் கொள்ள முடியவே இல்லை. ஊராரின் கேள்விக்கணைகளை தாங்கிக் கொள்ள உடலிலும் மனதிலும் தகுதியற்றவளானாள். சரி, இனி எல்லாம் இறைவன் செயல் என்று இந்த முறை திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டே மணமேடை ஏறினாள். உறவினர்களின் அலட்சிய பார்வை ஒரு புறம், பிறந்த வீட்டாரின் பதட்டம் கலந்த சலிப்பு மறுபுறம். துக்கம் நிறைந்த முகத்தில் வெட்கம் இயல்பாய் வரவில்லை. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்களை தரும் என்று உணர்ந்து சகிப்புத்தன்மை நிறைந்த புன்னகையை பார்வையை மாப்பிள்ளையை நோக்கி வீசினாள். புதிய விடியல் புத்தாடை அவளிட்ட கையெழுத்து இரண்டாவது முறைதான். மணப்பெண்ணாக கூனி குறுகியது இதுவே முதல் முறை. சிறுகதை எழுதியவர் மெஹராஜ் பேகம்.